உலகத்தில் சில மிக முக்கியமான நபர்கள் உயிரிழந்து சில வருஷங்கள் கடந்ததுக்கு பிறகும் அவங்கள பற்றின பல தகவல்கள் வெளிவரும். சில மர்மங்கள், சில கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும். பொதுமக்களுக்கு தெரியாத அறியப்படாத பக்கங்கள் சில வருஷங்கள் கடந்தும் கூட வெளிவாரது வழமையானது. அந்த நபர் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கிற, இல்லாட்டி பலராலையும் விரும்பப்பட்ட ஒரு நபராக இருக்க முடியும், இல்லாட்டி பலராலையும் வெறுக்கப்பட்ட ஒரு கெட்ட நபராக கூட இருக்க முடியும். ஆனால் அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு பல வருஷங்கள் கடந்தும் சில முக்கியமான தகவல்கள் வெளிவரும் போது அதை தெரிஞ்சு கொள்றதுக்கு பொதுமக்களுக்கு எப்படியுமே ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மிக முக்கியமான தகவல் தான் இப்போ வெளியாகி இருக்கு. IS பயங்கரவாத அமைப்பினுடைய முதலாவது தலைவர் அபூபக்கர் அல் பக்தாதி சம்பந்தமா அவருடைய முதலாவது மனைவி ஹுதைஃபா ஒரு சர்வதேச ஊடகத்துக்கு வெளிப்படுத்தி இருக்கிற சில தகவல்கள். ஒரு 2 மணித்தியால நேர்காணல் மூலமா அபூபக்கர் அல் பக்தாதின்னு சொல்லப்படுற நபர் யாருன்றதை பற்றின பல தகவல்களை அவருடைய முதலாவது மனைவி ஹுதைஃபா இப்ப வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. குறிப்பா அபூபக்கர் அல் பக்தாதி ஒரு பயங்கரவாதியா உருவெடுத்தது எப்படி, IS பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவரா அவர் மாற்றமடைஞ்சது எப்படி, ஒரு நல்ல மனப்பான்மை இருக்கிற நபரா இருந்தவர் பிறகு அவருடைய நிலைப்பாடுகள்ல மாற்றம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து ஹுதைஃபா என்று சொல்லப்படுற அந்த பெண் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு இப்ப நேர்காணல சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா அமெரிக்க இராணுவத்தினுடைய சில செயற்பாடுகள் தான் அபூபக்கர் அல் பக்தாதியை பயங்கரவாதியா மாற்றியிருந்தது என்று சொல்லப்படுற ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டையும் அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. ஹுதைஃபா என்று சொல்லப்படுற பெண்ணுடைய பார்வையில அபூபக்கர் அல் பக்தாதி என்று சொல்லப்படுற நபர் யாரு, அவர் பயங்கரவாதியா மாற்றமடைஞ்சது எப்படி என்றதை பற்றின பல தகவல்களையும் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜன். IS பயங்கரவாத அமைப்பிட தலைவர் அபூபக்கர் அல் பக்தாதி முதலாவது தலைவர் 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அமெரிக்க படைகளால் சுற்றி வளைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்ததா அந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க ஜனாதிபதியா இருந்த டொனால்ட் ட்ரம்பால அறிவிக்கப்பட்டிருந்தது. சிரியாவில் இருக்கிற ஒரு இடத்துல பதுங்கு குழியில் அவர் தங்கி இருக்கிறார். அந்த இடத்த அமெரிக்க படைகள் சுற்றி வளைக்கிறாங்க. அதுக்கு பிறகு தன்னிட்ட இருந்த தற்கொலை அங்கியை வெடிக்க வச்சு தன்னுடைய 2 பிள்ளைகளோட வெடிச்சு சிதறி அபூபக்கர் அல் பக்தாதி உயிரிழக்கிறாரு. எப்படி அல் கைதா அமைப்பினுடைய தலைவர் ஒசாமா பின் லாடனுடைய சடலம் கடலுக்கு அடியில் புதைக்கப்பட்டிருந்ததோ அதே மாதிரி தான் அபூபக்கர் அல் பக்தாதியினுடைய சடலமும் கடலுக்கு அடியில் ஒரு இடத்துல ரகசியமான இடத்துல புதைக்கப்பட்டிருந்தது. அந்த மரணத்துக்கு பிறகும் கூட அதை பற்றின பல தகவல்கள் தொடர்ச்சியாகவே வெளிவந்து கொண்டிருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இப்ப வெளியாகி இருக்கிற ஹுதைஃபான்னு சொல்லப்படுற அவருடைய மனைவி வெளிப்படுத்தி இருக்கிற குற்றச்சாட்டுக்கள், அவங்க சொல்ல வார சில தகவல்கள். ஹுதைஃபா 2018ஆம் ஆண்டுல போலி ஆவணங்களை வச்சிருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில துருக்கியில கைது செய்யப்படுறாங்க. அதாவது அபூபக்கர் அல் பக்தாதி 2019 உயிரிழக்கிறாரு. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முதல்ல 2018ஆம் ஆண்டுல போலி ஆவணங்களோட இருந்த சந்தர்ப்பத்துல துருக்கியில வச்சு அவருடைய முதலாவது மனைவி ஹுதைஃபா கைது செய்யப்படுறாங்க. அவங்க மேல பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. இப்ப ஈராக்குக்கு அனுப்பப்பட்டு சிறை தண்டனையை அனுபவிச்சு வராங்க. குறிப்பா இந்த போன பிப்ரவரி மாதத்துல தான் துருக்கியில இருந்து அவங்க ஈராக்குக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. பயங்கரவாத செயற்பாடுகளுக்கும் இவங்களுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கலாம் என்ற அடிப்படையிலேயும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு தொடர்ச்சியான விசாரணைகள் அவங்கள்ட்ட முன்னெடுக்கப்பட்டு வருது. இதுல ஒரு சர்வதேச ஊடகத்துக்கு 2 மணித்தியால நேர்காணல அந்த ஹுதைஃபான்னு சொல்லப்படுற பெண் இப்ப முதல் சந்தர்ப்பமா கொடுத்திருக்கிறாங்க என்று சொல்லி சொல்ல முடியும். இதுல எந்த ஒரு இடத்துலையும் IS பயங்கரவாத அமைப்பினுடைய அந்த கொடூரமான செயற்பாடுகளுக்கும் தனக்கும் இடையில தொடர்பு இருக்கிறதா அவங்க காட்டிக்கொண்டது கிடையாது. அதே மாதிரி தன்னுடைய கணவனோட தொடர்ந்து வாழாம உண்மை தெரிஞ்சதுக்கு பிறகு தப்பி ஓடுறதுக்கு பல சந்தர்ப்பங்களில் நான் முயற்சி எடுத்தேன் என்ற மாதிரியான விஷயங்களையும் ஹுதைஃபா இந்த நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாங்க. இதுலயும் குறிப்பா அவங்க மேல பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கு. என்னன்னு சொன்னா IS பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த உறுப்பினர்கள் பெண்களை சிறுமிகளை கடத்தி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தினதா பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த சம்பவங்களுக்கும் இந்த பெண்ணுக்கும் ஹுதைஃபாவுக்கும் இடையில தொடர்பு இருக்கலாம் என்ற அடிப்படையிலையும் வழக்கு தொடுக்கப்பட்டு இப்ப விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. இந்த நேர்காணல்ல அவங்க சொல்லியிருக்கிற விஷயங்களுக்கும் அந்த வழக்குல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எப்படியா இருந்தாலும் தன்னுடைய கணவர் அபுபக்கர் அல் பக்தாதி சம்பந்தமா 2014ஆம் ஆண்டுல தான் தனக்கு முதல் தடவையா உண்மை 100% தெரிய வந்தது என்று சொல்லி இந்த நேர்காணல்ல அவங்க சொல்றாங்க. 2014ஆம் ஆண்டுல ஒரு வீட்டுல தங்கியிருந்த சந்தர்ப்பத்துல தன்னுடைய 2 பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு நீச்சல் பழக்கிறதுக்காக போறேன்னு என்று சொல்லி 2 பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு அபுபக்கர் அல் பக்தாதி வெளியேறி இருக்கிறாரு. அந்த வீட்டில் ஒரு டிவி இருந்திருக்கு. அதுக்கு முதல் சில வருஷங்களாவே அவங்க தொலைபேசியை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கிடையாது, டிவி பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. அப்படியா இருந்தாலும் கணவன் பிள்ளைகளோட வெளியேறதுக்கு பிறகு அந்த டிவி ஆன் பண்றதுக்கு அவங்க முயற்சி எடுத்திருக்கிறாங்க. டிவி ஆன் பண்ணி பார்க்குற நேரத்தில் ஒரு அதிர்ச்சியான செய்தியை அவங்க முதல் தடவையா பார்க்குறாங்க. 2014ஆம் ஆண்டுல இந்த சம்பவம் பதிவாகுது. ஈராக்ல மொசூல் நகர்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல்ல பலர் மத்தியில அபுபக்கர் அல் பக்தாதி ஒரு வித்தியாசமான உடையை போட்டுக்கொண்டு உரையாற்றி கொண்டிருந்த காட்சி தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகி கொண்டிருக்கு. அந்த காட்சி தான் சர்வதேசமே பரபரப்பா பேசின ஒரு செய்தி. IS பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவரா அபுபக்கர் அல் பக்தாதி என்று சொல்லப்படுற அந்த நபர் தன்னை உலகத்துக்கு காட்டிக்கொண்ட முதல் சந்தர்ப்பம் அதுதான். அந்த செய்தியை தான் அபுபக்கர் அல் பக்தாதியினுடைய மனைவி ஹுதைஃபா முதல் தடவையா தொலைக்காட்சியில ஒரு செய்தியா பார்த்திருக்கிறாங்க. அதுவரைக்கும் தன்னுடைய கணவர் யாருன்றதை பற்றின முழுமையான தகவல்கள் அவங்களுக்கு தெரிய வராமல் இருந்திருக்கு. தொலைக்காட்சி செய்திக்கு பிறகு அவங்களுக்கு இருந்த சந்தேகம் 100% உறுதியாகினதா இந்த தொலைக்காட்சி நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கு. அவர் எப்படி இந்த மாதிரியான ஒரு நபரா உருவெடுத்திருக்க முடியுமே, நாங்க பல இடங்களுக்கும் தொடர்ச்சியா மாறிக்கொண்டிருக்கிறோம், போலியான ஆவணங்களை வச்சிருக்கிறோம், போலியான அடையாளத்தோட சமூகத்தில் நடமாடி கொண்டிருக்கிறோம் என்ற பல சந்தேகங்கள் கேள்விகள் அவங்களுக்கு நிறைய காலமாவே இருந்திருக்கு. ஆனா எந்த ஒரு வகையிலையும் உறுதி செய்ய முடியாம போயிருக்கு. குறிப்பா அபுபக்கர் அல் பக்தாதி இந்த மாதிரி மாற்றம் அடைஞ்சதுக்கான காரணம் என்னென்ற கேள்வி அந்த ஊடகவியலாளரால ஹுதைஃபா என்று சொல்லப்படுற அந்த அவருடைய மனைவிட்ட முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்றாங்க. அபுபக்கர் அல் பக்தாதி வந்து பக்தாத் பல்கலைக்கழகத்துல ஒரு பட்டப்படிப்பை பூர்த்தி செஞ்சிருக்கிறாரு. ஷரியா சட்டத்தை இல்லாட்டி இஸ்லாமிய சட்டம் சம்பந்தமான பட்டப்படிப்பை பூர்த்தி செஞ்சிருக்கிறாரு. சமயத்தோட இல்லாட்டி மார்க்கத்தோட அதிகமான ஈடுபாடு கொண்ட ஒரு நபராக தான் ஆரம்பத்திலிருந்து அவர் தன்னை காட்டி கொண்டிருக்கிறாரு. எந்த விதமான வித்தியாசமான ஒரு நபர்ன்றதுக்கான சந்தேகமும் கிடையாது. மற்றவங்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மை இருந்திருக்கு. கோபமடைகிற நபர் கிடையாது. ஒரு அமைதியான நபராக தான் அந்த குடும்ப வாழ்க்கையை வந்து அவர் முன்னெடுத்திருக்கிறாரு. 2003ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அமெரிக்க கூட்டுப்படைகள், அமெரிக்கா தலைமையிலான கூட்டுப்படைகள் ஈராக் மேல ஒரு படையெடுப்பை நடத்துறாங்க. இந்த படையெடுப்பு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அபுபக்கர் அல் பக்தாதியும் இன்னும் பலரும் அந்த நபர்கள் அதுக்கு பிறகு பல அமைப்புகளினுடைய முக்கிய பதவிகளை வகிச்சிருந்தாங்கன்றது வேற கதை. இந்த மாதிரியான நபர்கள் கைது செய்யப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்க தடுத்து வைக்கப்பட்டிருந்தாங்க. எப்படி தடுத்து வைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் தன்னுடைய கணவருடைய செயற்பாடுகள்ல மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் ஏற்பட்டதா ஹுதைஃபா இந்த நேர்காணல்ல வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அமெரிக்க படைகள் மூலமா அவர் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டாரு, பாலியல் ரீதியான வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார் என்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் அவங்க சுமத்தி இருக்கிறாங்க. அமெரிக்க இராணுவத்தால தடுத்து வைக்கப்பட்டதுக்கு பிறகு அவர் வீட்டுக்கு திரும்பினதிலிருந்து அவரோட செயற்பாட்டில் நிறைய வித்தியாசங்கள் ஏற்பட்டிருக்கு. இது சம்பந்தமா அவங்க கேள்வி கேட்ட நேரத்தில் அவர் சொன்ன ஒரே ஒரு பதில், எனக்கு நடந்த விஷயங்களை பற்றி உன்னிட்ட விவரிக்க முடியாது, அதை உன்னால விளங்கி கொள்ள முடியாது என்ற மாதிரியான ஒரு பதிலை தான் அபுபக்கர் அல் பக்தாதி தன்னுடைய மனைவி ஹுதைஃபாவுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. குறிப்பா அந்த காலகட்டத்தில் அமெரிக்க இராணுவத்தால் நடத்தப்பட்ட தடுப்பு முகாம்கள்ல, சிறைச்சாலைகள்ல வந்து பாலியல் ரீதியான கொடுமைகள், துன்புறுத்தல்கள் நடந்ததுன்றதுக்கான புகைப்படங்கள், ஆதாரங்கள் கூட வெளியாகி இருந்தது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அமெரிக்க பாதுகாப்பு தலைமையகம் பென்டகன் இதுவரைக்கும் எந்த ஒரு உறுதியான பதிலையும் சொன்னது கிடையாது. இந்த ஒரு சம்பவம் தான் அபுபக்கர் அல் பக்தாதி என்று சொல்லப்பட்ட ஒரு சாதாரண மனிதர், ஒரு சாதாரண குடும்பஸ்தர் பயங்கரவாதியா மாற்றமடைஞ்சதுக்கான காரணம், அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டதுக்கான காரணம் இந்த சம்பவம் தான் என்று சொல்லி ஹுதைஃபா இப்ப சுட்டி காட்டி இருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். எப்படியா இருந்தாலும் இந்த சர்வதேச ஊடகங்களினுடைய தகவல் அடிப்படையில ஏற்கனவே இதுக்கு முதல்லையும் கூட அவருக்கு அல் கைதா அமைப்போட சில தொடர்புகள் இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஆனா ஹுதைஃபாவினுடைய பார்வையில அபுபக்கர் அல் பக்தாதி பயங்கரவாதியா மாற்றம் அடைஞ்சதுக்கு அவருடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனையா அமைஞ்ச சந்தர்ப்பம் என்று சொன்னா அமெரிக்க படைகளால் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அந்த ஒரு வருஷ காலப்பகுதி மட்டும்தான். இதுக்கு பிறகு வீட்டுக்கு திரும்பினதுல இருந்து அவரோட செயற்பாட்டில் மாற்றம் ஏற்படுது, இவங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது. நிறைய இடங்களுக்கு மாறி மாறி வாழ வேண்டிய சூழல் உருவாகி இருந்தது. போலியான ஆவணங்கள், போலியான அடையாள அட்டைகள், சமூகத்துல அவங்களுக்கு உறுதியான ஒரு பேர் எந்த ஒரு இடத்துலையும் கிடையாது. இப்படி ஒரு தடுமாற்றமான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. தன்னுடைய கணவரோட செயற்பாடு சம்பந்தமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் உருவாகுது. இவர் வீட்டுக்கு திருமணத்துக்கு பிறகு குளிக்கிற நேரங்கள்ல, நித்திர கொள்ற நேரங்கள்ல அவரோட ஆடைகள்ல ஏதாவது சந்தேகத்துக்கிடமான விஷயங்கள் இருக்கான்னு சொல்லி அவங்க பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர்கிட்ட ஒரு ரகசியமான மடிக்கணினி லேப்டாப் இருந்திருக்கு. அதை லாகின் பண்ணி ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்லி பார்த்துருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த தொழில்நுட்பம் சம்பந்தமான அறிவு இல்லாததால அது சம்பந்தமா எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாம போயிருந்தது என்ற தகவலையும் இந்த நேர்காணல்ல வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் காலப்போக்கில் இந்த மாதிரி வேற வேற இடங்களுக்கு மாறி வாழ்ந்ததுக்கு பிறகு அவருக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குது. விவாகரத்து கோர்றதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகளையும் தன்னோட தான் வச்சிருப்பேன்னு சொல்லி அபுபக்கர் அல் பக்தாதி ஒரு நிபந்தனையை விதிச்சதுக்கு பிறகு விவாகரத்து தேவையில்லை, நான் சேர்ந்து வாழ்றேன் என்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் அவரை 2012ஆம் ஆண்டுல அவருடைய உண்மையான முகம் இதுதான் என்றது அவங்களுக்கு தெரிய வருது. அவர் உடுத்துற உடையிலிருந்து அவருடைய செயற்பாட்டில இருந்து எல்லாமே மாற்றம் அடையுது. ஒரு பிஸ்டோலை கையில வச்சு கொண்டுதான் எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் அவர் நடமாடி இருக்கிறார். அவர் ஒரு பிழையான வழியில போய்கொண்டிருக்கிறார்ன்றதை பற்றின தகவல்கள் தனக்கு 2012ல இருந்து தான் தெரிய வந்தது என்று சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. 2014ல தான் அந்த தொலைக்காட்சி செய்தியை பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. அவர் IS பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவர்ன்றது அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவங்களுக்கு 100% தெரிய வந்திருக்கு. அதுக்கு முதல்லயே ஒரு சில வருஷங்கள் அவரை நல்ல வழிக்கு கொண்டு வரதுக்கு பல வழிமுறைகளையும் முயற்சி எடுத்ததா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனக்கும் அவருடைய செயற்பாடுகளுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவரை திருத்துறதுக்கு தான் முயற்சி எடுத்தேன். அங்கிருந்து தப்பி ஓடுறதுக்கு கூட நான் பல சந்தர்ப்பங்களில் முயற்சி எடுத்திருந்தேன். அங்கிருந்த காவலர்கள் என்ன கிட்டத்தட்ட தடுத்து வச்சிருந்தாங்க. அங்கிருந்து வெளியேறவே முடியாத ஒரு சூழல் உருவாகி இருந்தது என்று சொல்லப்படுற சில விஷயங்களையும் அவங்க இப்ப முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. எப்படியா இருந்தாலும் இந்த இன்டர்வியூனுடைய சாராம்சம் என்னென்னு பார்க்கிற நேரத்துல அமெரிக்க இராணுவத்தினுடைய செயற்பாடு, அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அந்த ஒரு வருஷ காலப்பகுதி தான் அவர் பயங்கரவாதியா மாற்றமடைஞ்சதுக்கு மாற்றப்பட்டதுக்கான மிக முக்கியமான ஒரு காரணம் என்று சொல்லி ஹுதைஃபா அபுபக்கர் அல் பக்தாதியினுடைய மனைவி இப்ப ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கும் அமெரிக்க பாதுகாப்பு தலைமையகம் பென்டகன் இதுவரைக்கும் ஒரு பதில் சொல்லலைன்னு சொல்லியும் சர்வதேச ஊடகங்கள்ல செய்திகள் வெளியாகி இருக்கு. எல்லா கதைகளுக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லியோ படத்துல சொல்ற மாதிரி இந்த கதைக்கு அந்த ஹுதைஃபான்னு சொல்லப்படுற பெண்ணுடைய பெர்ஸ்பெக்டிவ் இதுதான். அவருடைய பார்வையில அபுபக்கர் அல் பக்தாதின்னு சொல்லப்படுற ஒரு நபர் சாதாரண குடும்பஸ்தரா, சாதாரண ஒரு நபரா வாழ்ந்து வந்திருக்கிறாரு. அமெரிக்க இராணுவத்தினுடைய செயற்பாடு அவரை தடுத்து வைக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அவர் பயங்கரவாதியா மாற்றப்பட்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு தான் இதுல சுமத்தப்பட்டிருக்கு. எப்படியா இருந்தாலும் எது உண்மைன்றது நமக்கு தெரியாது. ஒவ்வொரு கதைகளுக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். இந்த கதையில ஹுதைஃபாவினுடைய பெர்ஸ்பெக்டிவ் இதுதான். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.